அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வாழ்க்கை வரலாற்றை பற்றி பார்த்துட்டு இருந்தோம். அதோட கண்டினியூஷன் இப்போ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி என் வீடியோவுக்கு லைக் போடுங்க. ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனது குழந்தை தரையில் காலை அடித்து கொண்டு அழுவது பார்க்க பிடிக்காமல் சிறிது தூரம் நடந்தார்கள். பூமியில் தமக்கு மிக அண்மையில் உள்ள ஷாபா மலையை கண்டார்கள். அதன் மீது ஏறி நின்று கொண்டு மனிதர்கள் யாராவது கண்ணுக்கு தென்படுகிறார்களா நோட்டமிட்டபடி தன் பார்வையை பள்ளத்தில் நோக்கி செலுத்தினார்கள். எவரையும் அவர் காணவில்லை. ஆகவே ஷாபாவிலிருந்து இறங்கிவிட்டார்கள். இறுதியில் பள்ளத்தை அவர்கள் அடைந்தபோது தன் மேலாங்கின் ஓரத்தை உயர்த்தி சிரமப்பட்டு ஓடும் ஒரு மனிதனை போன்று ஓடி சென்று பள்ளத்தாக்கை கடந்தார்கள். பிறகு மர்வா மலைக்குண்டுக்கு வந்து அதன் மீது ஏறி நின்று யாராவது தென்படுகிறார்களா என்று நோட்டமிட்டார்கள். எவரையும் காணவில்லை. இவ்வாறே 7 முறைகள் செய்தார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், இதுதான் இன்று ஹஜ்ஜில் மக்கள் ஷாபாவுக்கும் மாவாவுக்கும் இடையே செய்கிற தொங்கோட்டமாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதிசய கிணறு. பிறகு அவர்கள் மர்வாவின் மீது ஏறி நின்ற போது ஒரு குரலை கேட்டார்கள். உடனே சும்மா இரி என்று தமக்கே கூறிக்கொண்டார்கள். பிறகு காதை திட்டிக்கொண்டு கேட்டார்கள். அப்போதும் அதே போன்ற குரலை செவியுற்றார்கள். உடனே, அல்லாவின் அடியாரே, நீங்கள் சொன்னதை நான் செவியுற்றேன். உங்களிடம் உதவியாளர் எவரேனும் இருந்தால் என்னிடம் அனுப்பி என்னை காப்பாற்றுங்கள் என்று சொன்னார்கள். அப்போது அங்கே தம் முன் வானவர் ஒருவரை இப்போதுள்ள ஜம்ஜம் கிணற்றின் அருகே கண்டார்கள். அந்த வானவர் குதிகாலால் மண்ணில் தோண்டினார் என்று அறிவிப்பாளர் கூறியிருக்கலாம். அதன் விளைவாக தண்ணீர் வெளிப்பட்டது. உடனே ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதை ஒரு தடகம் போல் கையால் அமைக்கலானார்கள். அந்த தண்ணீரிலிருந்து அள்ளி தம் தண்ணீர் பையில் நிரப்பிக் கொள்ள தொடங்கினார்கள். அவர்கள் அள்ளி எடுக்க எடுக்க அது பொங்கியபடியே இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹ் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் அன்னைக்கு கருணை புரிவாயாக. ஜம்ஜம் நீரை அவர் அப்படியே விட்டுவிட்டிருந்தால் அல்லது அந்த தண்ணீரில் இருந்து அள்ளி இருக்காமல் விட்டால் ஜம்ஜம் நீர் பூமியில் ஓடும் ஒரு ஊற்றாக மாறிவிட்டிருக்கும் என்று சொன்னார்கள் என இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். பிறகு அன்னை ஹாஜர் அவர்கள் ஜம்ஜம் நீரை தாமும் அருந்தி தம் குழந்தைக்கும் ஊட்டினார்கள்.
அப்போது அந்த வானவர் அவர்களிடம், நீங்கள் வீணாக அழிந்து போய்விடுவீர்கள் என்று அஞ்ச வேண்டாம். ஏனெனில் இங்கு இந்த குழந்தையும் இவருடைய தந்தையும் சேர்ந்து புதுப்பித்து கட்டவிருக்கின்ற அல்லாஹ்வின் இல்லம் உள்ளது. அல்லாஹ் தன்னை சார்ந்தவரை கைவிட மாட்டான் என்று சொன்னார். இறை இல்லமான காபா மேட்டை போன்று பூமியிலிருந்து உயர்த்தியது. வெள்ளங்கள் வந்து அதன் வலப்பக்கமாகவும் இடப்பக்கமாகவும் வழிந்து சென்று விடும். இவ்வாறே அன்னை ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தண்ணீர் குடித்து கொண்டும் பாலூட்டி கொண்டும் இருந்தார்கள். இந்த நிலையில் யமன் நாட்டை சேர்ந்த ஜுர்ஹும் குலத்தாரின் ஒரு குழுவினர் அவர்களை கடந்து சென்றார்கள். அவர்கள் கதா என்னும் கணவாயின் வழியாக முன்னோக்கி வந்த மக்காவின் சில பகுதியில் தங்கினர். அப்போது தண்ணீரின் மீதே வட்டமடித்து பறக்கும் வழக்கமுடைய ஒரு வகை பறவையை கண்டு, இந்த பறவை தண்ணீரின் மீது தான் வட்டமடித்து கொண்டிருக்க வேண்டும். நாம் அந்த பள்ளத்தாக்கை பற்றி முன்பே அறிந்திருக்கின்றோம். அப்போது இதில் தண்ணீர் இருந்ததில்லையே என்று வியப்புடன் பேசிக்கொண்டார்கள். பிறகு அவர்கள் ஒரு தூதுவரை அல்லது இரு தூதுவர்களை செய்தி அறிந்து வர அனுப்பினார்கள். அவர்கள் சென்று பார்த்தபோது அங்கே தண்ணீர் இருப்பதைக் கண்டார்கள். உடனே அவர்கள் தம் குலத்தாரிடம் திரும்பி சென்று அங்கே தண்ணீர் இருப்பதை தெரிவித்தார்கள். உடனே அந்த குலத்தார் இஸ்மாயிலின் அன்னை தண்ணீர் அருகே இருக்க முன்னே சென்று, நாங்கள் உங்களிடம் தங்கிக் கொள்ள எங்களுக்கு நீங்கள் அனுமதிப்பீர்களா என்று கேட்க, ஆம், அனுமதி அளிக்கிறேன். ஆனால் தண்ணீரில் உங்களுக்கு உரிமை எதுவும் இருக்காது என்று சொன்னார்கள். அவர்கள் சரி என்று சம்மதித்தனர். அந்த குலத்தார் தங்கிக் கொள்ள அனுமதி கேட்ட அந்த சந்தர்ப்பம் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் தாயாருக்கு அவர்கள் தனிமையால் துன்பமடைந்து மக்களுடன் கலந்து வாழ்வதை விரும்பிக் கொண்டிருந்த வேளையில் வாய்த்தது என்று நபி அவர்கள் சொன்னார்கள் என இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் அறிவித்தார்கள். ஆகவே அவர்கள் அங்கே தங்கினார்கள். தங்கள் நெருங்கிய உறவினர்களுக்கும் சொல்லி அனுப்ப அவர்களும் வந்து அவர்களுடன் தங்கினார்கள். அதன் விளைவாக அந்த குலத்தை சேர்ந்த பல வீடுகள் மக்காவில் தோன்றியது.